சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் கூட மனதிற்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்கும் நல்ல நாளாக இருக்கின்ற விஷயம் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது என்று என் குழந்தை மனவேதனையோடு என்னை பார்க்கின்றாய். அப்பா, ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாக எல்லோரும் எதிர்கொள்கின்ற நேரத்தில் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை என்று வந்தால் அந்த நாளை தெய்வத்திற்குரிய நாளாக பார்க்கும் பொழுது எல்லோருமே தெய்வத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய குழந்தை நானும் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு இந்த சமயத்தில் ஒரு ஆறுதலை சொல்வதற்கு கூட யாரும் இல்லை. ஏனென்றால் எனக்கு இந்த கஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களை அந்த ஆறுதலை தரக்கூடியவர்கள்தான். வாழ்க்கையில் எனக்கென்று இருக்கின்ற ஒரு உறவு கூட என்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டு நான் வேதனைப்படுத்துவதை கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த வேதனையை தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னை வேதனைப்படுத்தி பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்குள் இருக்கின்ற வேதனையையும் வழிகாட்டாமல் அப்படியே சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்னால் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அவர்களால் என் மனதில் இருக்கின்ற வேதனையை தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் என்னதான் செய்வது என்று தெரியாமல் தான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். சாயப்பா, நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, நீ எனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒன்றை மட்டும் செய்துவிடு. என் வாழ்க்கையில் எனக்கான நிம்மதியை மட்டும் கொடு. நான் உன்னிடத்தில் பொன்னோ பொருளோ பதவியோ எதுவுமே கேட்கவில்லை. நான் உன்னிடத்தில் பொன்னோ பொருளோ பதவியோ எதுவுமே கேட்கவில்லை. நான் உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் எனக்கான நிம்மதியை மட்டும்தான், என்னுடைய குடும்பத்திற்கான சந்தோஷத்தை மட்டும்தான். இதை மட்டும் எனக்கு நீ கொடுத்து விட்டால் போதும். நான் அந்த ஒன்றை மட்டுமே பிடித்து கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவேன் என்று என் குழந்தை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். ஒரு நாளும் நினைக்காத உனக்கு நான் இருக்கின்றேன். உன் வராகியான, அதாவது உன் சாயப்பாவாகிய நான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல செயல்களை செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கென்று கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் நீ என்னை தானே தேடுகின்றாய். உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்து கொடுப்பான் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். கஷ்டங்களை கொடுத்தவர்கள், சோதனையை கொடுத்தவர்கள் அங்கே நல்லபடியாக இருப்பதாக என் குழந்தை சில நேரங்களில் நினைக்கின்றாய். ஆனால் இப்பொழுது கஷ்டத்தை கொடுத்தது உனக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. வாழ்க்கை நல்லபடியாக சரியாக வேண்டும், தேவையில்லை. அதை எண்ணங்களை எல்லாம் விடுத்து வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உனக்கு வாழ்க்கையாக மாறும். நிச்சயமாக தவறுகளை செய்தவர்கள் உணர்ந்து கொண்டால் போதும், அந்த தவறு அதோடு முடிந்துவிடும். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு தீய விஷயங்களும் நடக்காமல் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதையும் மீறி சில தவறான புரிதல்களால் பிரச்சனைகள் என்று ஒன்று வந்து விடுகின்றது. என் குழந்தையே, நீயும் அப்படித்தான். எந்த பிரச்சனையும் வராமல் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் பல முயற்சிகளை செய்கின்றாய். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான கஷ்டங்கள் வந்து விடுகின்றது. இந்த கஷ்டங்கள் வரும்பொழுது எல்லாம் என் குழந்தை நீ கதறி அழுது புலம்புகின்றாய். உன்னுடைய தலையணையை நீ அப்படியே நினைத்து விடுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு அந்த நேரத்தில் எதுவுமே சரியில்லாதது போலவும், இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்பது போலவும் நீ அழுது புலம்புகின்றாய். ஆனால் பிரச்சனைகள் சரியான பிறகு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாகத்தானே வாழ்கின்றாய். சிறு சிறு கஷ்டங்கள் எல்லோருக்கும் உண்டு, சிறு சிறு மனசாபங்கள் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் என் குழந்தையே, நீ உன்னுடைய துணையோடு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நாளும் பெரிதுபடுத்தக்கூடாது. அதை அவர்களோடு பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். தவறு உன் பக்கம் இருந்தாலும் சரி, உன் பக்கம் இல்லை என்றாலும் சரி, முதலில் இறங்கி பேசத் தொடங்கு. பேசிய பிறகு தவறு அவர்கள் பக்கம் இருந்தால் அதை அவர்களால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்பு. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில சூழ்நிலைகளுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் அது சூழ்ச்சிகளுக்கும் காரணமாகத்தான் இருக்கின்றது. தன்னுடைய துணையோடு எப்பொழுது சண்டை வரும், நாம் உள்ளே புகுந்து தேவையில்லாத சூழ்ச்சிகளை செய்து குடும்பத்தை பிரித்து விடலாம் என்று தான் நினைக்கின்றார்களே தவிர, ஐயோ சண்டையிட்டுக் கொள்கிறார்களே நாம் யாருமே இங்கு நினைப்பது கிடையாது. இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுது நாம் உள்ளே நுழைய முடியும், நமக்கான இடைவெளி எப்பொழுது கிடைக்கும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர மற்றவர்களின் வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண யாருமே இங்கு விரும்புவதே கிடையாது. என் குழந்தையே, அதனால் முதலில் நீ ஒரு விஷயத்தை புரிந்து இவர்களுக்குத்தான் இடைவெளியை ஒரு நாளும் கொடுக்க நினைக்காதே. ஒரு முறை கொடுத்துவிட்டால் அந்த இடத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான பல கெட்ட விஷயங்களை செய்ய தொடங்கி விடுவார்கள். மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இல்லாத மனிதர்களோடு சற்று விலகி இருப்பதே நல்லது. அதிலும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் இன்னும் இன்னும் பிரச்சனைகளை தான் உருவாக்கி கொண்டிருப்பார்களே தவிர ஒரு நாளும் எந்த விதமான நல்ல செயல்களையும் அவர்கள் செய்ய போவது கிடையாது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை சரியாகும். இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். உன்னுடைய துணை என் மனநிலையை மாற்றச் சொல்கின்றாய். அதை நான் உனக்கு மாற்றிக் கொடுக்கின்றேன். நல்லபடியாக நல்ல எண்ணங்களோடு சரி எது தவறு எது என்று தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு அவர்களின் மனநிலையை நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் எண்ணங்களை தெளிவாக கொடுக்கின்றேன். தமக்கு நல்லது செய்வது யார், கெட்டது செய்வது யார், நம்மோடு இருந்து பேசுபவர்கள் எந்த எண்ணத்தில் பேசுகிறார்கள் என்கின்ற சரியான புரிதலை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். தாமதங்கள் எடுத்துக்கொண்டாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாளும் உன் கையை விட்டு போகாது. அவர்கள் செய்த தவறுகளுக்கு எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் மனம் வருந்துவார்கள். என் குழந்தையே, ஆனாலும் உன் மீது கொடுக்கின்ற அன்பில் எந்த குறைபாடும் இல்லை. எந்த குறையும் அவர்கள் ஒருபோதும் காட்டுவது கிடையாது, இனி காட்டப்போவதும் கிடையாது. தவறுகள், சில சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படும் பொழுது மனஸ்தாபங்கள் ஏற்படுவது சாதாரணமாக விஷயம்தானே. மீண்டும் திரும்பி மறுபடியும் அந்த சண்டை சமாதானமாக மாறி மறுபடியும் வாழ்க்கை பழையபடி தொடர்ந்து இயல்புதானே. என் குழந்தையே, இங்கே நிறைய பேர் காலையில் சண்டையிட்டால் மதியம் சேர்ந்து விடுவார்கள். காலையில் சண்டையிட்டு இரவில் சேர்ப்பவர்கள் உயிருக்கின்றார்கள். காலையில் சண்டையிட்டு 2 நாட்கள் கழித்து பேசுபவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு மாதம் கழித்து பேசுபவர்களும் இருக்கின்றார்கள். பேசாமலே செல்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இதில் உன்னுடைய சண்டை எந்த ரகம் என்பதை நீ புரிந்து கொண்டாலே இப்பொழுது நீ படுகின்ற இந்த மனவேதனைக்கு எந்த விதமான காரணமும் இருக்காது, அதற்கு அவசியமும் இருக்காது. என் குழந்தையை சரியாக போகின்ற ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து மனம் வருந்தி கொண்டு அங்கே பிரிவினைகளை ஏற்படுத்த நினைப்பவர்களுக்கு நீ சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்து விடாதே. மாறாத சண்டைகள் நடந்தாலும் தைரியமாக இரு. சச்சரவுகள் ஏற்பட்டாலும் கலக்காமல், அப்பொழுதுதான் அவர்களுக்கு உன்னை பார்த்தால் பயம் வரும்.
நாம் என்ன செய்தாலும் இவர்களை பிரிக்க முடியாது. நாம் எத்தனை சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் இவர்கள் வாழ்க்கையை அசைக்க முடியாது என்பதனை நீ அப்பொழுது புரிந்து கொள்வாய். கண்ணீரும் கம்பளியுமாக நின்று கொண்டால் நாம் நினைத்தால் இவர்கள் வாழ்க்கை என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்ற ஒரு துணிச்சல் அவர்களுக்கு வந்துவிடும். உன் முன்னால் அவர்கள் நல்லவர்கள் போல நடந்து கொள்வார்கள். ஆனால் உன் பின்னால் அவர்கள் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்று தெரிந்தும் அதை தைரியமாக செய்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய மனநிலைதான். எதற்கெடுத்தாலும் அழுவது, எதற்கெடுத்தாலும் அழுது புலம்புவது, நீ மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை பலவீனமாக காட்டிக்கொள்வதும் தான் அவர்கள் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு முக்கியமான காரணம் என்பதை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் தைரியமாக நின்று எதிர்கொண்டு துணிச்சலோடு நீ எதிர்கொண்டு பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.